பழைய சோறு மிச்சமாயிடுச்சு என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் பண்ணுற மாதிரி பழைய சோறை நைட்டில் கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிட்டு என்னென்ன பண்ணுறேன்றதை பாருங்கள்.
நைட்டில் புளி கரைச்சி அந்த பழைய சா சாதத்தில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து மூடி போட்டு நைட் ஃபுல்லாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் காலைல எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த சாதம் அந்த புளியில் நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் பேனில் எண்ணெய் ஊற்றிக்கங்க.
காஞ்சிருச்சு, கொஞ்சம் கடுகு போடுறோம். அதுக்கப்புறம் அது கூட வந்து கடலைப்பருப்பும் உளுந்தும் கொஞ்சம், இது கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர்டாக நல்லா டேஸ்ட் கொடுக்கும், அதையும் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் உளுந்து கலர் மாறினதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துனீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் இது அளவுக்கு தான் நான் போடுறேன். அதை சேர்த்துக்கலாம், அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். முன்னாடியே போட்டிருக்கலாம், நான் போடல, இப்போ தான் போட்டேன். சீரகமும் நீங்கள் எண்ணெயிலே தாளிச்சிடுங்க. நான் உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதனால் கொட்டுற மாதிரி என்னால் எடுக்க முடியல. ஸோ அள்ளி சாதத்தை இதில் போட்டுட்டேன். இப்போது ஒரு தடவை கிளறி விட்டுட்டு சிம்மில் வச்சு இதை மூடி வச்சிடணும். இந்த புளி கொஞ்சம் கொதித்து எண்ணெய் தெளிகிறோம்ல, அப்போ தான் புளி வெந்தால் தானே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக இதில் வந்து நான் கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவிக்கிறேன்.
இந்த சாதம் வந்து எனக்கு பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு பசியும் கண்ட்ரோல் ஆகும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.